Kanchipuram மாவட்டம் கோவூர் ஊராட்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற்றது. அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த முகாமில் கண், காது, மூக்கு, தொண்டை, இருதயம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ சிகிச்சை மற்றும் காப்பீட்டு திட்ட பதிவு பணிகளும் நடைபெற்றன. கோவூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுதாகர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் தாமோ அன்பரசன் பங்கேற்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள், மருத்துவ காப்பீட்டு அட்டைகள் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு அடையாள அட்டைகள் வழங்கினார். மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி மோகன், மாவட்ட சேர்மன் மனோகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சொல்லுண்ணா.
கேமரா கொஞ்சம் தள்ளு. ப்ரொடியூசர் அனுப்பி இருக்கியே.
வடக்குல இருக்கிறாங்கம்மா. அங்கிருந்து எங்க இருந்தீங்க? எப்படி யாரை கூட்டிட்டு போறீங்க இப்ப வீட்டுக்கு? முதல்ல சாப்பாடு.
அனைவருக்கும் அதனால வந்து ஒரு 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 மணி நேரம் பொதுமக்கள் வந்து இங்கே செலவு பண்ணாலே போதும், அத்தனை விதமான டெஸ்ட்டும் பண்ணிக்க முடியும். ஸோ அது இல்லாமல் வந்து இது என்ன உங்களுக்கு கண்ணுக்கு, இதுலேருந்து இருதய சிகிச்சை ஒரு வேளை தேவைப்படுதுன்னா.
ரவி, முனுசாமி, வேலு, சுகுமார், சுகுமார் அவர்களை தொடர்ந்து கலையரசன், கலையரசன் அவர்களை தொடர்ந்து சாரதி, சேதுலட்சுமி, ஷகிலா, ஷகிலா அவர்களை தொடர்ந்து அருந்ததி, புஷ்பா, இந்திரா, வெண்ணிலா.
மேடம்.
UDID card Durairaj Muthu sorry அவர்களுக்கு மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. முத்து அவர்களை தொடர்ந்து சுமதி அவர்களுக்கு மாற்றுத்திறனாளி பதிவு செய்த சில மணித்துளிகளில் இப்பொழுது மருத்துவ காப்பீட்டு அட்டைகள் பயனாளிகள் பெற்றுக் கொண்டிருக்கின்றனர். முதலாவதாக புஷ்பா சண்முகம், அவர்களை தொடர்ந்து கண்ணன், செல்வி. அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்து அவர்களுக்கு அடையாள அட்டைகள் வழங்கப்படுகிறது. திரு வெங்கடேஷ், கண்ணன், புஷ்பா. சிவா மோகனா, விஜயலட்சுமி, ஸ்ரீமுகி, அனிதா, ரேணுகா, கஜலட்சுமி, செல்வி, லோகேஸ்வரி, வித்யா இவர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் லைட்டாக முன்னாடி வாங்க, தெரியல அண்ணா. ஓகே ஓகே. மறைக்காதீங்க மறைக்காதீங்க மேடம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
தாட்கோவன் மூலம் தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரி அட்டை வழங்கப்படும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும்.